Cancer அல்லது புற்றுநோய் ஒரு தொற்று நோயா? எம்மிடம் சிகிச்சைக்கு வந்த பல நோயாளிகள், அவர்களது உறவினர்கள் இந்த வினாவை அடிக்கடி கேட்டிருக்கிறார்கள். இதுபோன்றே எம் பலரிடம் அடிக்கடி எழும் சந்தேக வினா இது. தெளிவான முறையில் இதற்கு பதிலளிப்பதாக இருந்தால் ஒரே வரி விடை இல்லை என்பதே. அதாவது புற்றுநோய் என்பது நோயாளியிடமிருந்து சுகதேகியாக உள்ள ஒருவருக்கு பரவ முடியாது. இன்னும் விரிவாக சொல்வதானால், இதுவரை நம்மிடமுள்ள மருத்துவ ஆதாரங்களின்படி பாதிக்கப்பட்ட நோயாளியுடன் பழகுவதாலோ, அருகில் அமர்வதாலோ, தொட்டுக்கொள்வதாலோ, கட்டியணைப்பதாலோ, முத்தமிடுவதாலோ, உடலுறவு அதாவது sex வைத்துக் கொள்வதாலோ, உணவை ஒரே தட்டில் பகிர்ந்து கொள்வதாலோ, நோயாளியின் சுவாச காற்றை ஒரே அறையில் சுவாசிப்பதாலோ புற்றுநோய் ஒருவரிடமிருந்து இன்னொருவருக்கு பரவ முடியாது. இதற்குரிய மருத்துவ ரீதியான விளக்கம் என்ன? ஒருவரது உடலிற்குள் உடலின் வெளியிலிருந்து கிருமி உள்நுழைந்து விட்டால் உடலின் நோய் எதிர்ப்பு கலங்கள் ஒன்று சேர்ந்து அதனை அழித்து விடுவது உடலின் தற்காப்பு பொறிமுறைகளுள் ஒன்று. இவ்வாறே புற்றுநோய் கலங்கள் மனித உடலினுள் உட்சென்றாலும் அவற்றை எமது உடலின் தற்காப்பு கவசங்கள் அழித்துவிடும். அப்படி தப்பிப்பிழைத்த கலங்கள் கூட தான் உருவாகிய மனிதரிடமில்லாமல் இன்னொருவர் உடலில் தங்கி பெருகி வாழும் தன்மை அற்றவை. எனவே நோயாளியிடம் இருந்து உட்சென்ற புற்றுநோய் கலங்கள் நோயற்ற ஒருவரிடம் புற்றுநோயை ஏற்படுத்த முடியாது. இந்நேரம் எம்மிடம் எழும் இன்னொரு வினா, புற்றுநோய் கர்ப்பிணி தாயிடமிருந்து வயிற்றினுள்ளே உள்ள குழந்தைக்கு கடத்தப்படுமா? இதற்குரிய விடையும் இல்லை என்பதே. மிகவும் அரிதாக ஒரு சில புற்றுநோய்களை தவிர ஏனைய பெரும்பாலான புற்றுநோய்கள் தாயிலிருந்து சேய்க்கு தொற்ற முடியாதவை. மெலனோமா எனப்படுகின்ற தோல் புற்றுநோய் தாயிலிருந்து கர்ப்பப்பையில் உள்ள குழந்தைக்கு கடத்தப்படக்கூடும் என்பது மருத்துவ உலகின் எதிர்பார்க்கை. இது தவிர ஏனைய புற்றுநோய்கள் இவ்வாறு பரவுதல் அடைவது இல்லை. சில வகை புற்றுநோய்கள் வைரஸ், பாக்டீரியா போன்ற கிருமிகள் மூலம் உருவாகின்றன. ஆனால் அப்புற்றுநோய்கள் கூட ஒருவரில் இருந்து ஒருவருக்கு தொற்றுதல் மூலம் பரவுபவை அல்ல. புற்றுநோய் ஒரு தொற்று நோயாக இருந்தால் ஏனைய தொற்று நோய்களான டெங்கு, மலேரியா, போலியோ போன்றவற்றைப் போல் புற்றுநோயும் பரவிச் செல்ல வேண்டும். ஆனால் நிஜத்தில் அவ்வாறு நடைபெறுவதில்லை. இதற்கு காரணம் புற்றுநோய் என்பது ஒரு தொற்றா நோய். அப்படியாயின் புற்றுநோயாளிகள் ஏன் முகத்திற்கு மாஸ்க் அணிகிறார்கள்?
புற்றுநோயாளிகள் முகத்திற்கு மாஸ்க் அணிவது தம்முடைய நோய் மற்றவர்களுக்கு பரவும் என்பதற்காக அல்ல. மாறாக புற்றுநோயை குணப்படுத்த பயன்படுத்தப்படும் மருந்துகள் நோயாளியின் நோய் எதிர்ப்பு சக்தியை பெருமளவில் குறைக்கின்றன. இதனால் மற்றவர்களிடமிருந்து புற்றுநோயாளிக்கு இலகுவில் கிருமிகள் பரவ சாத்தியம் உண்டு. ஆக அவர்கள் தமது பாதுகாப்புக்காகவே மாஸ்கை அணிகின்றார்கள். புற்றுநோய் அல்லது cancer என்பது வாழ்வின் இறுதிக்கால குணப்படுத்த முடியாத நோய் என்பது எமது சமூகத்தில் ஆழமாக பொய்யாக விதைக்கப்பட்டு விட்டது. இதனால் புற்றுநோயாளிகள் உளவியல் ரீதியாக மிகவும் பரிதாபத்துக்குரியவர்களாக மனதளவில் பெரும் சோகத்துடன் வாழ்கின்றார்கள். புற்றுநோய் என்பது ஒரு தொற்று நோய் என்னும் மனப்பாங்கு இன்னும் நம் சமூகத்தில் இருப்பதால் புற்றுநோயாளிகள் மேலும் தனிமையை உணர்கின்றார்கள். இந்த நிலைமை மாற்றப்பட வேண்டும். எம்முடைய உறவினர்கள், நண்பர்கள், எம்மிடம் வேலை செய்பவர்கள், எம்மிடம் பயணம் செய்பவர்கள், எம் அருகில் இருப்பவர்கள் புற்றுநோய் பாதிப்புக்கு உட்பட்டவர்களாக இருந்தால் அவர்களை அரவணைத்து மனதளவில் அவர்களுக்கு உறுதுணை செய்வது நமது கடமை. புற்றுநோயாளிகள் தனிமையை உணரவிடாது அவர்களுக்கு உறுதுணையாக அவர்கள் அருகிலே இருக்கும் அன்புள்ள சமூகத்தை எம் மத்தியிலே கட்டி எழுப்புவோம். புற்றுநோய் என்பது ஒரு தொற்று நோய் அல்ல என்பதை அனைவருக்கும் தெரியப்படுத்த இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இவ்வாறான காணொளிகளை மேலும் பெற்றுக்கொள்ள எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அருகிலுள்ள பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள்.